வணக்கம். மற்றொரு உண்மை நலசு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். ஸ்ரீலங்காவில் இலங்கையின் சீற்றத்தால் வரலாறு காணாத பேரழிவை சந்தித்திருக்கின்றோம். டிக்வா புயல் இலங்கையை விட்டு நீங்கினாலும் அதனுடைய தாக்கமும் மழையினால் ஏற்படும் சேதமும் உயிரிழப்புகளும் ஓய்ந்தபாடு இல்லை என்று சொல்லலாம். இலங்கை அரசாங்கம் இரவு பகலாக மீட்பு பணிகளில் நிவாரணப் பணிகளிலும் ஈடுபட்டு வருகின்றதை நாம் பார்க்கின்றோம். ஜனாதிபதி anura kumara dissanayakவும் இரவு பகலாக கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றார். ஸ்ரீலங்காவில் அரசாங்கம் எதிர்பார்த்ததை விட இந்தியா தன்னுடைய உதவிகளை செய்து வருகின்றது. அமெரிக்கா, பாகிஸ்தான் போன்ற அண்டை நாடுகளும் தங்களுடைய உதவிகளை செய்து வருகின்றன என்பதை நாம் இங்கு பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலேயே ஜனாதிபதி மக்களோடு மக்களாக நின்று தொடர்ச்சியாக இந்த மீட்பு பணியில போராடி வருகின்றார். அதையும் தாண்டி மக்களுக்கான உதவிகள் சென்றடைய வேண்டும், மக்களை பாதுகாப்பாக தங்க வைக்க வேண்டும் என்கின்ற அனைத்து விதமான நகர்வுகளோடும் அவர் பயணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில வழமை போன்று நாட்டினை இந்த அனர்த்தத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதில் அதிகாரிகள், அதே போன்று மீட்பு பணியாளர்கள், அதே போன்று அனர்த்த முகாமைத்துவ சார்ந்து இருக்கக்கூடிய பணியாளர்கள் இரவு பகலாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த இடத்தில் நாம் பதிவு செய்து கொள்கின்றோம். இதையும் தாண்டி வடக்கு கிழக்குல அதனுடைய தாக்கமும் பாதிப்பும் என்பது கண்டி, நுவரேலியா, பதுளை, கொழும்பு ஆகிய இந்த மாவட்டங்களோடு நாடளாவிய ரீதியில் ஒப்பிடுகின்ற பொழுது சற்று சேதத்தை உண்டு பண்ணியிருந்தது. அது அதிகளவிலாக இருந்தாலும் ஆங்காங்கே அதிகளவிலான சேதங்களை உண்டு பண்ணியிருக்கிறது. இருப்பினும் கண்டி, நுவரேலியா என்று பார்க்கின்ற பொழுது அதிகளவிலான மண் சரிவுகளில் ஏராளமானோர் வெள்ளப்பெருக்களில் சிக்கியிருக்கின்றார்கள். இன்றைய தினம் கூட கொச்சிக்கடை நகர்ப்பகுதியினுடைய காணொளியை பார்க்க கிடைத்திருந்தது. வெள்ளத்தினுடைய நிலைப்பாடுகளை இன்றும் அதிகமானவர்கள் மீட்பு பணிகளுக்காக அங்கு செல்லுகின்ற பொழுது படகுகளில் செல்லுகின்ற காட்சிகளை எல்லாம் சமூக வலைதளத்தில் இன்றைய நாளில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம்.
අපි ඩොක්ටර් වෙන ගමන් ගමුනේ.
ඉරේෂක් කෙනෙක් කරමු.
කොතනද එයා ඉන්නේ? ඩොක්ටර් ඉන්නද මං කියන්නම්. බිග් බයිට් එක තියෙන්නේ. මොකද එතකොට මේගොල්ලෝ අඩු වෙලානේ, මේකේ බරත් අඩුයිනේ.
ඔව් ඉරේෂක් කෙනෙක් වුණාද? මේ බලන්න මෙතන මේ බලන්න ගෙවල්. මේ ගෙවල්
පව් පූසා අර උඩම ඉන්නේ.
මේ බලන්න ගෙවල් අර පූස බලන්න අර පූස.
ඔව්.
පූසව ගන්න බෑනේ.
නෑ ගමු පූසා බලන්න. අර බලන්න අර බලන්න අර වෑන් එක අර අර ජීප් එකක් අර වාහන ඉවරයි අර.
ඉවරයි වාහන. ඩොක්ටර් ඉන්නේ මෙන්න මෙතන.
අම්මට සිරි නේ.
ඔය මේ බලන්න ඉදිරි
ඩොක්ටර්ගේ අර ඩිස්පෙන්සරි එක තියෙනව නේද? මට මතකයි.
ඒ මිනිස්සු එළියට එන්න ඇති නේ මචං.
ගේට්ටු
ගත්තද?
මෙන්න මේක තමයි ඩොක්ටර් ඉන්නේ.
ඩොක්ටර් කියන්නේ ඩොක්ටර් එළියට එන්න කියන්නේ.
ඉරේෂා කෙනෙක් කරන්න.
ඩොක්ටර්
ඩොක්ටර් එළියට එන්න.
ඔව්. ආ ඉන්න ඉන්න එනවා එනවා.
එනවා එනවා එද්දි එනවා.
එන ගමන් එන්නම්. එන ගමන් එනවා ඉන්න.
එද්දි එනවා.
නෑ ඒ වුණාට කියලා තියන්න මෙයාලගේ එන්ජින් නම් මනම් තියෙනවා.
වාහනේ ඔව් නේ.
ඒකනේ. අනික මේ පොඩි වතුරක් නෙමෙයිනේ බං. මේ හෝල් එකට වතුර දාලා.
වාහනයක් අර ඇතුලේම හිර
අර බාන්න අර කාර් එක. අර බාන්න අර බාන්න පුතා අර කාර් එක.
මොකෝ මේකට වතුර එන්නේ නෑ.
ගහලා ඉතින් මේ වගේ මේ හරියට විතරක් තියෙනවා.
අර බාන්න අර කාර් එක. දෙකක් නේ.
ஆகவே இது இவ்வாறு இருக்கின்ற பொழுது முல்லைத்தீவின் நாயாறு பாலம் உடைந்தமை மற்றும் வட்டுவாகல் பாலம் என்பன சேதமடைந்துள்ளமையினால போக்குவரத்து தடைப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கின்றது. நாயாறு பிரதான பாலம் வெள்ளப்பெருக்கு காரணமாக முழுமையாக உடைந்திருப்பதோடு போக்குவரத்து தடைப்பட்டிருக்கிறது. இதனால முல்லைத்தீவிலிருந்து மணலாறு பகுதிக்கு, முல்லைத்தீவிலிருந்து திருகோணமலைக்கு, முல்லைத்தீவிலிருந்து கொக்கலாய் பகுதிகளுக்கு போக்குவரத்து நடவடிக்கைகள் அனைத்தும் ஸ்தம்பிதமடைந்திருப்பதாக அந்த நிலையம் மேலும் சொல்லியிருக்கிறது. இதேவேளை அந்த மாவட்டத்தில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக இருவரை காணவில்லை எனவும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட 2080 பேர் 24 இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பதோடு 1000 குடும்பங்கள் உறவுகள் வீடுகளில் வந்து தஞ்சமடைந்திருக்கிறார்கள் என்ற விடயத்தை முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்திருக்கிறது. இதையும் தாண்டி நிலவுகின்ற அசாதாரண காலநிலை காரணமாக யாழ் மாவட்டத்தில் 6288 குடும்பங்களைச் சேர்ந்த 19,919 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிபலிப்பாளர் TN Suriyaraja இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். யாழ்ப்பாணத்தின் பாதிப்புகள் குறிப்பாக பல விடயத்தை சொல்லியிருந்தார். சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவில் 432 குடும்பங்களைச் சேர்ந்த 1412 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 8 வீடுகள் பகுதிகளவில் சேதமடைந்திருக்கிறது. 4 பாதுகாப்புக்கான இடங்கள்ல 60 குடும்பங்களைச் சேர்ந்த 186 பேர் வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். சங்கானை பிரதேச செயலாளர் பிரிவில் 1664 குடும்பங்களைச் சேர்ந்த 5521 பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். 11 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்திருக்கின்றன. 3 பாதுகாப்பு மையங்களில் 27 குடும்பங்களைச் சேர்ந்த 92 பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஊர்காவற்துறை பிரதேச செயலாளர் பிரிவில் 760 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 2 வீடுகள் பகுதியளவில் அங்கு சேதமடைந்திருக்கிறது. இதை தாண்டி யாழ்ப்பாணம் பிரதேச செயலாளர் பிரிவில் 22 குடும்பங்களைச் சேர்ந்த 699 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதோடு வீடு ஒன்று பகுதியளவில் சேதமடைந்திருப்பதாகவும் ஒரு பாதுகாப்பு மையத்தில் 47 குடும்பங்களைச் சேர்ந்த 166 பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று வேலணை பிரதேச செயலாளர் பிரிவில் 328 குடும்பங்களைச் சேர்ந்த 1035 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதோடு 12 வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்திருக்கின்றன. 3 பாதுகாப்பு மையங்களில் 162 குடும்பங்களைச் சேர்ந்த 420 பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவில் 335 குடும்பங்களைச் சேர்ந்த 1085 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 13 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்திருக்குது. 6 பாதுகாப்பு மையங்களில் 66 குடும்பங்களைச் சேர்ந்த 393 பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். கோப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவில் 251 குடும்பங்களைச் சேர்ந்த 802 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 2 வீடுகள் முழுமையாக சேதமடைந்திருப்பதாகவும் 14 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்திருக்குது. பாதுகாப்பு மையம் ஒன்றில் 48 குடும்பங்களைச் சேர்ந்த 180 பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதேபோன்று காரைநகர் பகுதியில் 60 குடும்பங்களைச் சேர்ந்த 212 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 6 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்திருக்கு. பாதுகாப்பு மையம் ஒன்றில் ஒரு 6 குடும்பங்களைச் சேர்ந்த 18 பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். பருத்தித்துறை பிரதேச செயலாளர் பிரிவில் 508 குடும்பங்களைச் சேர்ந்த 1621 பேர் பாதிக்கப்பட்டு 57 வீடுகள் பகுதிகளவில் சேதமடைந்திருக்கிறது. அதேபோன்று மருதங்கேணி பிரதேச செயலாளர் பிரிவில் 57 குடும்பங்களைச் சேர்ந்த 185 பேர் பாதிக்கப்பட்டு ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். வீடு ஒன்றும் அடிப்படை கட்டமைப்பு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்திருக்கிறது. தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவில் அதேபோன்று சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. நெடுந்தீவு பிரதேச செயலாளர் பிரிவில் 1183 குடும்பங்களைச் சேர்ந்த 3526 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒருவர் காயமடைந்திருக்கிறார். ஒரு வீடு முழுமையாகவும் 9 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்திருக்கிறது. 5 அடிப்படை கட்டமைப்புகள் முழுமையாகவும் 2 அடிக்கடி கட்டமைப்புகள் பகுதியளவிலும் சேதமடைந்திருக்கிறது. 2 பாதுகாப்பு மையங்கள் 62 குடும்பங்களைச் சேர்ந்த 217 பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். உடுவில் பிரதேச செயலகத்தில் பாதுகாப்பு மையங்கள் ஏற்படுத்தப்பட்டு அங்கு மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். 58 குடும்பங்களைச் சேர்ந்த 192 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது நாடளாவிய ரீதியில். அதே போன்று யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் பாதிப்புகளுடைய எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கின்றது. நல்லூர் பிரதேச செயலாளர் பிரிவில் 353 குடும்பங்களைச் சேர்ந்த 1104 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதோடு 4 வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்திருக்கிறது. 2 பாதுகாப்பு மையங்களை 95 குடும்பங்களைச் சேர்ந்த 255 பேர் தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே சீரற்ற வானிலை காரணமாக யாழ்ப்பாணத்தில் 2 பேர் உயிரிழப்புகள் இடம்பெற்றிருக்கிறது. சீரற்ற வானிலையால் சில தினங்களுக்கு முன்பு மருதங்கேணி பிரதேச செயலாளர் பிரிவில் ஒருவர் உயிரிழந்த நிலையில யாழ் பொன்னாலை கடலில் மீனவர் ஒருவர் நேற்றைய நாளில் உயிரிழந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நேற்று மாலை பொன்னாலை சுடுகடல்ல மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக சென்ற நிலையில காணாமல் போன பொன்னாலையைச் சேர்ந்த 63 வயதான நாகன் கிருஷ்ணமூர்த்தி எனும் மீனவரின் சடலம் மீட்கப்பட்டிருந்தது. மேலதிக விசாரணைகளை வட்டுக்கோட்டை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆகவே சீரற்ற காலநிலையால் யாழ்ப்பாணத்தில் உயிரிழந்தோற்ற எண்ணிக்கை 2ஆக காணப்பட்டிருக்கிறது. நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் அனைத்திலும் எதிர்வருகின்ற 8ஆம் தேதி வரை கல்வி நடவடிக்கைகள் ஒத்திவைக்கப்பட தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமரும் கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவருடைய தலைமையில் இந்த விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கு இடம்பெற்றிருந்த கூட்டத்தில் இறுதி முடிவெடுக்கப்பட்டிருந்தது.
ஆகவே பிரதமர், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவர் மற்றும் அதிகாரிகளுடன் அனைத்து பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார்கள். பல்கலைக்கழக அனர்த்த முகாமைத்துவ குழுக்களை அமைத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஆற்றுப்படுத்துதல் மற்றும் நிவாரண ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்கு மாணவர்கள் மற்றும் பணியாளர்களின் குடும்பங்களில் ஏற்பட்ட இழப்புகளை அறிந்து கொள்வதற்கும் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அந்த கூட்டத்தில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இதையும் தாண்டி சுண்டிக்குளம் சாலை பகுதியில் வந்து தொடுவாய் வெட்டச் சென்ற 5 கடற்படையினரை கடந்த வெள்ளிக்கிழமை காணாமல் போயிருந்தார்கள். சம்பவம் தொடர்பில் பல விடயங்கள் வெளிவந்திருக்கிறது. இந்த ஐவரும் உயிருடன் இருப்பதற்கான சாத்தியம் இல்லை என்கின்ற விடயம் அங்கு காவல்துறையினரால் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இவர்களுடைய உடல்களை தேடுகின்ற நிலைப்பாடு காணப்படுகின்றது. அந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள். சுண்டிக்குளம் சாலை பகுதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஆறுகள் நிரம்பி வழிகிறது. அந்த பகுதியினூடாக கடற்படை முகாம் உட்பட பல பகுதிகளில் வெள்ள அபாயம் ஏற்பட்டது. வெள்ள நீரை கடலுக்குள்ள விடுகிற முயற்சியில தொடுவாய் வெட்டுவதற்காக சென்ற சாலை கடற்படை முகாமைச் சேர்ந்த 5 கடற்படை வீரர்களே இவ்வாறு காணாமல் போயிருந்தார்கள். அவர்களை தேடுகின்ற பணிகள் இன்றைய நாளும் முன்னெடுக்கப்பட்ட நிலையில மீட்பு நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இன்றைய தினம் தொடர்ச்சியாக மீட்பு நடவடிக்கைகள் தொடர்ந்தும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற தேடும் பணிகள் இடம்பெறுகிறது. அந்த 5 பேருடைய புகைப்படங்கள் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தையும் நாம் இங்கு பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த சீரற்ற காலநிலை காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்திலும் பகுதியளவிலேயே அதிக அளவிலான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. 4789 குடும்பங்களைச் சேர்ந்த 15,000க்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 26 இடைத்தங்கல் முகாம்களில் 3700க்கும் மேற்பட்டவர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கான சமைத்த உணவுகள், ஏனைய சுகாதார வசதிகள் அரசாங்கத்தின் சுற்று நிருபங்களுக்கு அமைவாக பிரதேச செயலாளர் மற்றும் கிராம சேவையாளர்கள் முன்னெடுத்து வருகின்றார்கள் என்ற விடயத்தை நாம் இங்கு சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையிலேயே இரணைமடு குளத்தினுடைய நீர்மட்டமானது படிப்படியாக குறைந்து வருவதன் காரணமாக மேலே நீர் தொடர்ச்சியாக வெளியேற்றப்படுகின்றமை இங்கு நாம் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இருந்தாலும் சீரற்ற காலநிலமாக கிளிநொச்சி மாவட்டத்தின் கண்டாவளை பிரதேச பிரிவுக்குட்பட்ட பகுதியை அதிக அளவில் பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பதாகவும், கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட 11ஆம் கட்டை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த பாலம் சேதமடைந்து காணப்படுவது காரணமாக கிளிநொச்சி முல்லைத்தீவு போக்குவரத்து முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி ஊடாக வட்டக்கச்சி செல்லுகின்ற பிரதான வீதியில ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு அருகில வீதியின் குறுக்கே பாதிப்பு ஏற்பட்டதன் காரணமாக தான் அந்த வீதியும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் மாற்று பாதையை பயன்படுத்துமாறு அங்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருப்பதையும் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி அதிக அளவிலான சேதங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் வடக்கு கிழக்கை மையப்படுத்திய பல பிரதேசங்கள் வெள்ள நீரினால, இந்த வெள்ளத்தினால அதிக அளவில் டிக்வா புயல்னால அதிக அளவிலான பாதிப்புகளை எதிர்கொண்டிருக்கின்றது என்பதை இங்கு நாம் பதிவு செய்யக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே தொடர்ச்சியாக மீட்பு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மக்களுக்கான நிவாரணங்கள் என்பது சென்று கொண்டிருக்கிறது. மக்களுக்கு தேவையான உதவிகள் என்பதை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே தொடர்ச்சியாக இந்த மீட்பு பணியில் இருக்கின்றவர்களுக்காக வேண்டியும் நாம் பிரார்த்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்னும் விசேஷமாக சொல்லப்போனால் இந்த பாதுகாப்பு சேவைகள் அதையும் தாண்டி வீதி போக்குவரத்து சார்ந்த அனைத்து விதமான விடயங்களையும் அதிகாரிகள் உடனடியாக அதனை மீள கொண்டு வர வேண்டும், மீள்நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதில் உறுதியாகவும் உடனடியாகவும் துரித கதியில் அவர்கள் செயற்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையிலேயே இந்த மீட்பு பணிகளில் அதிகளவிலான உயிர் பலி அதிகரிக்கக்கூடும் என்கின்ற அச்ச நிலை இருக்கிறது. இது எப்படி இருந்தாலும் நாம் நாட்டில் இருக்கக்கூடிய இந்த நிலை சார்ந்து பிரார்த்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இருப்பினும் மக்களுக்கு சேவையாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. என்ன நடக்கப் போகின்றது? காலநிலையானது தன்னுடைய செல்வாக்கை செலுத்திவிட்டு சென்றிருக்கிறது. டிக்வா புயல் அப்படியே நகர்ந்து போயிட்டு இருந்தாலும் சேதங்கள் என்பது ஏராளமாக இருக்கிறது. மீட்பு பணியில் அதிகாரிகள் இணைந்திருக்கின்றார்கள் என்பதையும் இந்த இடத்தில் பதிவு செய்து கொண்டு மற்றொரு உண்மை நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.